அண்ணலுக்கொரு வாழ்த்து. மாண்புமிகு அண்ணல் அவர்களுக்கு இந்த தமிழ் மகளின் வாழ்த்து. அனைத்தையும் மீறிய அஞ்சா நெஞ்சனே அண்ணலே எம் தலைவா, அண்ணலே எம் தலைவா. அறம் ஆளுமை நீ, அதையும் மீறிய சக்தி நீ, இயல் நீ, ஈழ வேங்கை நீ, ஈன்ற பொழுதில் பெரிதுவத்த உன்னத தலைவன் நீ. இயல் நீ, ஈழ வேங்கை நீ, ஈன்ற பொழுதில் பெரிதுவத்த உன்னத தலைவன் நீ. ஊக்கம் நீ, எதிர்ப்பு சக்தி நீ, ஏவல் செய்யும் மையன் நீ. ஊக்கம் நீ, எதிர்ப்பு சக்தி நீ, ஏவல் செய்யும் மையன் நீ. ஒரு வரம் நீ, ஓடும் மேகம் நீ, ஔவையே கண்டறியாத அற்புதன் நீ, ஔவையே கண்டறியாத அற்புதன் நீ. ஔடத பாசனம் தமிழரின் அருமருந்து நீ, தமிழரின் அருமருந்து நீ. உயிர் நீ, உயிர் மெய் நீ, தமிழ் நீ, தமிழ் வாழ தமிழுக்கு கிடைத்த வரம் நீ. உயிர் நீ, உயிர் மெய் நீ, தமிழ் நீ, தமிழ் வாழ தமிழுக்கு கிடைத்த வரம் நீ. கரை நீ, அலை நீ, கரைகாணா கடலும் நீ. கரை நீ, அலை நீ, கரைகாணா கடலும் நீ. முகில் நீ, மேகம் நீ, எல்லையில்லா வானம் நீ. இரவும் நீ, பகலும் நீ, இரவும் நீ, பகலும் நீ, இன்று எம்மினத்தின் சூரியன் நீ. புதிய கீதை நீ, புதிய கீதை நீ, அதை வெல்லும் புதிய சகாப்தன் நீ, அதை வெல்லும் புதிய சகாப்தன் நீ. களங்கண்ட நாயகன் நீ, களங்கண்ட நாயகன் நீ, காவிய நாயர்களை மீறிய வாழும் காவிய தலைவன் நீ, வாழும் காவிய தலைவன் நீ. மண்ணுக்காய் பிறந்தவன் நீ, மரணமும் மரணிக்கும் மா மனிதன் நீ, மரணமும் மரணிக்கும் மா மனிதன் நீ. வரம் நீ, வாழும் தெய்வம் நீ, வாழ வைக்க வந்த எம் வாழ்நாள் மகாத்மா நீ, வாழ்நாள் மகாத்மா நீ. கர்ணன் நீ, அதையும் வென்ற எம் மேதகு தலைவன் நீ. வாழ்க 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 வாழ்க, வையகம் உள்ளவரை உன்புகழ் வாழ்க, வையகம் உள்ளவரை உன்புகழ் வாழ்க. உருகும் மெழுகும் நீங்கள், உன்னத தலைவனும் நீங்கள், உங்களை வாழ்த்தும் ஓர் ஆயிரம் நெஞ்சம் நாங்கள், உங்களை வாழ்த்தும் ஓர் ஆயிரம் நெஞ்சம் நாங்கள். நன்றி.